அது நிச்சயமாக சத்தியமாக என்ன நானும் புள்ளைல மூணு புள்ளை டாக்டர் அஞ்சின லாயர் காசிக்கான மாத்திரை பறவைல ஒரு புள்ளையோட ஹாமி சானுமா சாலியான புள்ளையாக இருந்தால் அந்த புள்ளைன்னா நான் சொருக்கு தேவ முடியும் ஆஹ் அன்பாக நம்ம இந்த ஐனு பெண்ணியனானது உலகத்துல தனுவாக சொல்றோம் அல்லாவுட குடும்பத்துல ஒரு உறுப்பினராக ஆகணுமா அல்லாட குடும்பத்துல ஒரு உறுப்பினராக மாறனுமான தான்

இந்த பிள்ளைக்காக வேண்டி இந்த திராசாவுக்காக வேண்டி உமா ஒரு ஈமாந்தாரி வாப்ப ஒரு ஈமாந்தாரி சகோதரர்கள் ஈமாந்தாரி சகோதரர்கள் ஈமாந்தாரி மற்ற மகள் ஈமாந்தாரி அவரோட விமானத்தோட திறமையானவர்கள் ஆனா என்ன பெருசா காசு இல்ல பெருசா பதவி இல்ல என்ன இருக்குது குரான் இருக்குது அமல் இருக்குது ஈமான் இருக்குது அன்பாந்தவர்கள் சொல்லு இதுதான் தேவை இதுதான் தேவை அதனால ஒவ்வொரு தினசாவும் தாரா படி பாடங்களும் படிப்பினைகளும் இதுதான்

இன்றைக்கி பாருங்க இந்த ஜனாதா விட முடும் அடக்கம் செய்யப்பட்டிருக்குது தினங்களுக்கு காணல்லான் சொல்லி கொடுத்தவங்க காண வசூல் இல்லாந்து சொல்லிக் கொடுத்தவங்க ஜெயிலில் விரிக்கிறாங்க ஜெயிலில் விரிக்கிறாத ஓ கவான சொல்லி கொடுத்தவங்க அங்கே எந்த மாணவனும் தான் சா மௌபாகவனும் எந்த யாரையும் என்ன செய்யல யாரையும் அந்த கண்ண அண்ணன் கணவரை காணல தந்த மனைவி புள்ளையில விட்டுட்டு ஜெயிலில் விரிக்கிறான் ஜெயிலில் விரிக்கிறாங்க அன்மாந்தவர்களே சுவையிலே

முதலாமை கல்வி எதுவாக இருக்க முடியும் முதலாமை கல்வி அணுகி அழகாக சொல்லுங்க மீடியாக்களை சொல்லி மீடியாக்களை சொல்லி எங்கட கண்ண எங்கட கையால குத்த வச்சிடாதீங்க குத்த வச்சிடாதீங்க அன்பாக சொல்லி அதனால மாஷா அல்லும் பிள்ளைக்காக வந்து மூணு வருஷம் நாலு வருஷம் ஒசாது மாதிரி சிரமப்பட்டிருக்கிறாங்க கஷ்டப்பட்டிருக்கிறாங்க இந்த பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு எழுத்து சொல்லுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவார்கள் எனக்கு தெரியாத ஒரு மொழி இங்கிலீஷ்ல எல்லாருக்கும் தெரியும் அரபு தெரியாத மொழி அதை சொல்லிக் கொடுப்பார்கள் இது போலி சேர்த்த ஆறு மாணவர்கள் மாஷா அல்லா நல்ல முறையில சகிதா இருக்கிறார்கள் இனிம சுமந்தவர்களா சகிதா இருக்கிறார்கள் அந்த பேரரசு வருவார்களாக இருந்தால் யாரும் கவலைப்படாதீங்க ஒரு அழகான மௌத்து அன்பான மௌத்து ஏற்றமான மௌத்து இள்ம சுமந்த மௌத்து அதனால யாரும் என்ன செய்வோம் கவலைப்பட வேண்டாம் யாரும் இனிம குறையாக பேசுறாதீங்க குறையாக பேசுறாதீங்க மதுரை குறை பேசுறா அல்வாவை கூட பேசுறீங்க அல்வாவை கூட பேசுறீங்க

எந்த கௌலத்திற்கு எந்த இளமாக்கலையும் நம்ம ஊர் சார்பாக பேசினாரா அந்த இளமாக்கம் அவர்கள் அதிபராக இருக்கிறார் அவர் நினைச்சாத் அலியார் அசத்துக்கு எட்டு வருஷம் செஞ்சவர் எட்டு வருஷம் நம்முடைய கண்ணியமான அலியார் சிதம்ப செஞ்ச ஒரு மாணவர் அதே போல ஒரு பழக்கம் பிரிக்குது ஒரு மாணவன் எடுத்துக்கொண்டார் அண்ணா அவர் வெளியாகும் வரைக்கும் செய்வாரு அதுல ஒவ்வொரு கட்டத்தில் போது நாங்க வெளியாகிட்டு போறோம்

உங்களோட பிள்ளைகளுக்கு இருமையும் கொடுத்து கோடாவது கொத்தும் வாங்கணும் நான் மாண்டவில்லை சகோதரர்களே இன்னைக்கு அந்த ஒஸ்தா ஜெயில இருக்கிறாங்க ரெண்டு ஒஸ்தா மாறி அவங்களையும் அல்ல இது இது நாங்க நாங்க படிக்க உட்ட இடம் படிக்கிற இடம் அந்த இடத்துல இருந்து நாங்க வந்துட்டு நாங்க அன்பாண்டவில்லை சொல்லுவோம் பேசுகின்ற போது உடமாத்திர முடிவெடுப்பாங்க நாம மதுர சாக்கரை முடிவோம் அவங்க என்ன அவளை பிள்ளைகளை பார்க்கட்டும் சொன்னாங்க இல்மை யாரை கற்றுக் கொடுக்கிறது அன்பாண்டவில்லை சொல்லு அது அல்லா ரஹ் சொல்வான் மைத்தான ஒவ்வொருவரும் சகிவரே அந்தஸ்து பெற்றவங்க அதனால் அன்பாக வெளி அல்லா ரஹ்மான் உற்சாகமாக வந்திருக்கிறாங்க அது ஊர் மக்கள் வந்திருக்கிறாங்க அதே போல ஜனாஜாவுக்கு அவங்க இரவு கஷ்டப்பட்ட ஜனாஜா நிலம்பர் அமைப்பு சாய்ந்தமர்ந்து மாலையை காடு மக்கள் எல்லாம் வந்திருக்கிற வந்திருக்கிறீங்க உண்மையில இதுதான் ஒரு மூமியுடைய பண்பாடு ஒரு மூமியுடைய பண்பாடு ஒரு மூமியை கொண்டு வந்தால் இன்னொரு மூமிக்கு துடிக்கமா அதே போல காரணி விழுந்து மாற்று மறை சொல்களாக இருந்தாலும் மனித நோய வந்திருக்கிறார்கள் அந்த மக்கள் மாணவர்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி பல கஷ்டங்களை செஞ்சிருக்கிறார்கள் அன்பாங்கவில்லை இதுதான் மனித நேயம் இதுதான் உண்டு நாங்கள் யாரு ஊரு பேர் ஒன்றும் பார்த்துடக் கூடாது ஒரு மனிதனை கொண்டா என்ன மையமாக இருந்தாலும் பரவாயில்லை அவரை காப்பாற்றுறது அவருக்கு இறவி சேரது ஆகத்திற்கு நன்மையாக இருந்து கொண்டிருக்கிறது எனவே சகோதரி அதனால அழைக்கப்பட்ட ஒவ்வொரு ஜனசாக்களும் பெருமதியானது அது பெருமதியான ஜனாஜாக்கள் அதனால வந்துருக்கு எல்லாருக்கும் அல்லாஹ் நேரான திருவசயனும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்படியான இல் முள்ள புள்ளைகளா அல்லாஹ் சுஹான ஹெல்தா ஆகும் மிஷாவளா அண்ணா தள்ளி சொல் மட்டும்தான் எங்களுக்கு தேவை ரெண்டும் தேவையில்லை அதனால இஷாவலா அல்லா ரஹமஸ்வான் வந்துருக்கு வந்து இல்லாமல் அல்லாஹ் மிஸ்வான்